வெந்தய குழம்பு தாங்க செய்ய போகிறேன். வெந்தய குழம்பு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெந்தயம் வறுத்து நுணுக்கிக்கலாம். அதுக்கு தான் வெந்தயம் வறுத்துட்ருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் வந்துட்டு வெந்தய குழம்பு தான் செய்ய போகிறேன். ஸோ ஒரு வானல் அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸோ எப்போவுமே நான் இந்த பிராண்டு உதயம் நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவேன். ஸோ அந்த எண்ணெய் தான் நீ சேர்த்துக்க போகிறேன். புளிக்குழம்பு கொஞ்சம் லைட்டாக அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவு சேர்ப்பேன். அதுக்கு மேலே சேர்க்க மாட்டேன், எண்ணெய் அதிகமாக இருக்குன்னு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் போல் கடுகு சேர்த்துக்குவேன். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சுங்க. ஸோ இது வெந்தய குழம்பு புளிக்குழம்புங்கிறனால சூட்டை தணிக்கிறதுக்காக கொஞ்சம் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். ஸோ வெங்காயம் வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தேன், சேர்த்துக்கலாம். ஸோ இந்த குழம்புக்கு வந்து பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். ஸோ நான் 2 பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு கொஞ்சம் போல் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்துட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்து வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ நான் தக்காளி சேர்த்துக்க போகிறேன். தக்காளி கொஞ்சம் 4 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு, ஸோ தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக, நல்லா வதங்கி வரணுங்கிறதுக்காக கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்குவேன். அப்புறம் வந்துட்டு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்குவேங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கும். வெங்காயம் தக்காளி வந்துட்டு நல்லா வதங்கி வரும் மசிஞ்சு. ஸோ நான் எப்போவுமே ஆட்டி தான் செய்வேன். ஸோ இன்றைக்கி ஆட்டி செய்யலைங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம் இருந்து செஞ்சால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் வந்துட்டு பெரிய வெங்காயம் மட்டும்தான் இருந்தது, என்கிட்ட இருந்ததை வச்சு நான் செய்கிறேங்க. குழம்புக்கு தேவையான புளி எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த புளியை வந்துட்டு கொஞ்சம் சுடுதண்ணில், வெது வெதுப்பான சுடுதண்ணில் வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா சுடுதண்ணில் ஊற வச்சாதாங்க நல்லா கொஞ்சம் நம்ம கசக்கி பிழியறது கொஞ்சம் நல்லாயிருக்கு. நான் அதனால் எப்போவுமே சுடுதண்ணில் தான் ஊற வச்சுருப்பேன். ஸோ நம்ம இப்போ வந்து சாறு எடுத்துக்கலாம். புளி தண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இந்த புளி தண்ணியில் வந்துட்டு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அதான் அவ்வளோதான் சேர்க்க மாட்டேங்க, மீடியமாக எந்த அளவுக்கு சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குவேன். கொஞ்சம் போல் மல்லித்தூள், பார்த்தீங்களா மல்லித்தூள், மிளகாய்த்தூளுங்க. கொஞ்சம் போல் வீட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஸோ இது கொஞ்சம் அதிக காரமாக இருக்கும், அதனால் நான் கொஞ்சமாகவே சேர்த்துக்கிறேன். எப்போவுமே வந்துட்டு நான் மசாலா வந்துட்டு வீட்டில் கொஞ்சம் வறுத்து ரெடி பண்ணி அதை அரைச்சி தான் நான் செய்வேன். ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு டைம் இல்லை, டைம் ஆகிடுச்சு சாப்பிட்றதுக்கு. ஸோ அதனால் வந்துட்டு நான் கடைத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. ஸோ இந்த வெங்காயம் தக்காளியிலே வந்துட்டு நம்ம மசாலா சேர்த்து அதிலே விரட்டி செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி அந்த மாதிரி செய்யலை நான். ஸோ இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். ஸோ நம்ம வெங்காயம் தக்காளி வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட குழம்பு ரெடி. உப்பு வந்துட்டு ஏற்கனவே தக்காளியில் சேர்த்தனால உப்பு வந்து நான் சேர்க்கலைங்க.
ஸோ புளி வந்துட்டு கருப்பு புளிங்கிறனால கொஞ்சம் குழம்பு வந்து கொஞ்சம் லைட்டாக பிளாக்காக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. ஸோ என்னோடய முறையில் நான் எளிமையாக என்னக்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு எங்கள் வீட்டில் எப்படி செய்வாங்களோ அது மாதிரி செஞ்சுருக்கேங்க. இவ்வளோதாங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக இப்போ இது கொதித்து வந்தோடனேயும் நம்ம வெந்தயம் ஆரம்பத்தில் நுணுக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வெந்தயத்தூளை வந்துட்டு லாஸ்ட்டாக கொதித்து வரையில் தூவி இறக்குனோம்னா அவ்வளோதாங்க, குழம்பு ரெடிங்க. பார்த்தீங்களாங்க, நம்ம கூட்டி வச்ச குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம பொடி வந்துட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். இந்த பொடியை சேர்த்துக்கலாம். இது வந்து வெந்தயம் வந்து வறுத்த பொடி, வெந்தயத்தை வறுத்து நுணுக்கின பொடி. ஸோ அந்த பொடி வந்து லாஸ்ட்டில் சேர்த்து நம்ம கிண்டையில் வந்துட்டு நல்ல மணமாக இருக்குங்க. ஸோ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சு வரையிலே நல்லா வாசமாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்துட்டு இந்த பொடியை சேர்த்து நம்ம இறக்கும் போது ரொம்ப நல்லா வாசமாக இருக்குங்க. அவ்வளோதான். ஸோ அந்த பொடி சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு நம்ம இறக்குனோம்னா ஸோ நம்மளுடைய வெந்தய குழம்பு ரெடி. இங்கே பாருங்கள், இந்த கோழி தாங்க நான் மொத மொத வாங்கினேன், இந்த கருப்பு கோழி. ஸோ நான் செத்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கோழி ஒன்று காமிச்சிருப்பேன். அந்த கோழி வந்து தான். ஸோ இப்போ பாருங்களேன், 7 குஞ்சு விட்டுருக்குதுங்க. 8 குஞ்சு விட்டுருந்தது. 8 குஞ்சில் ஒன்று கொஞ்ச நேரத்துலேயே இறந்து போயிடுச்சு. இந்த 7 குஞ்சு விட்டுருக்குது இல்லைங்களா, அந்த 7 குஞ்சில் லாஸ்ட்டில் ஒன்று கூட காப்பாற்றாதுங்க. ஃபுல்லாக காக்கா கழுகு பிராந்து இதுவே தூக்க விட்டுருது. ஸோ இந்த டைம் தாங்க கொஞ்சம் பாதுகாத்து வச்சுருக்கேன். திறக்கிறதே இல்லைங்க. டக்குன்னு இப்போ இற போடையில் மட்டும் இப்படி திறந்து விடுறது. வா. ஸோ என்னை பார்த்து பயந்துக்கிட்டு பக்கத்தில் வரமாட்டேன்டுச்சு. நம்ம குழம்பு செஞ்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ பசிங்க, டைம் ஆயிடுச்சுங்க, பசி எடுத்துருச்சு. ஸோ பாப்பா காட்டில் இருந்தால் போய் பாப்பாவையும் கூட்டி வந்து சாப்பிட உட்காந்துட்டோம். ஸோ நம்ம செஞ்ச குழம்பு வந்துட்டு சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு தெரிஞ்ச முறையில் என்கிட்ட இருந்த பொருளை வச்சு எளிமையாக செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறந்துடாதீங்க. ஸோ எப்படிப்பா இருக்குது குழம்பு?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? ஸோ பாப்பாவும் சாப்பிட்டுட்ருக்கா. So okay friends, bye.